இன்னைக்கு இந்த காணொலியில உலகெங்கிலும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு அற்புதமான புத்தகத்தை பத்தி தான் பேச போறோம். அந்த புத்தகம் ஒரு யோகியின் சுயசரிதை, The Autobiography of a Yogi. இந்த புத்தகத்தை எழுதியவர் ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இவர் மேற்கத்திய நாடுகளுக்கு யோக கலையின் உண்மையான ஆன்மீக சாராம்சத்தை அறிமுகப்படுத்திய ஒரு யோகி. இவருடைய வாழ்க்கை அனுபவங்கள், ஞானம் மற்றும் தெய்வீக தொடர்புகள் அனைத்தையும் இந்த புத்தகத்துல தெளிவா எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் ஏன் இவ்வளவு முக்கியமானதுன்னு ஒரு 5 காரணங்களை இன்னைக்கு நம்ம இங்க பார்க்கலாம். முதல்ல, ஆன்மீக அனுபவங்களின் நேரடி சாட்சி. பரமஹம்ச யோகானந்தர் தனது குருவான ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி, மகா அவதார் பாபாஜி, லாகிரி மகாசயா மற்றும் பல ஆன்மீக ஞானிகளுடன் கொண்டிருந்த தொடர்புகளை அதை பத்தி ரொம்ப அழகா விரிவா பேசுறாரு இந்த புத்தகத்துல. இந்த அனுபவங்கள் ஆன்மீகம் என்பது கற்பனை அல்ல, அது ஒரு யதார்த்தமான அனுபவம் அப்படின்றத உணர்த்தும். அடுத்தது, கிரியா யோகத்தின் விளக்கம். இந்த புத்தகத்தின் மூலம் கிரியா யோகம் என்ற சக்தி வாய்ந்த தியான முறையை பற்றி உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறார். இந்த யோகம் பண்டைய இந்தியாவின் ரகசிய ஆன்மீக ஞானத்தை மீண்டும் உயிர்ப்பித்ததுன்னு தான் சொல்லணும். இது நம்முடைய உண்மையான ஆன்மாவை உணர்வதற்கும் இறைவனுடன் இணைவதற்கும் ஒரு நேரடி பாதையை வழங்குதுன்னு சொல்லலாம். மூன்றாவது, சமகால அறிவியலும் ஆன்மீகமும். யோகானந்தர் அறிவியல் மற்றும் ஆன்மீகம் ஒன்றையொன்று எதிர்க்கும் சக்திகள் இல்ல, மாறாக அவை இரண்டும் ஒரே உண்மையின் வெவ்வேறு பரிமாணங்கள் அப்படின்னு சொல்றாரு. அணுக்கரு இயற்பியல், வானியல் போன்ற நவீன அறிவியல் கோட்பாடுகளுடன் ஆன்மீக அனுபவங்களை ஒப்பிட்டும் பேசியிருக்கிறாரு இந்த புத்தகத்துல. இது இன்றைய இளைஞர்களுக்கும் அறிவியலாளர்களுக்கும் ஆன்மீகத்தின் மீது ஒரு புதிய கண்ணோட்டத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். நான்காவது, வாழ்க்கையின் உந்து சக்தி. இந்த புத்தகம் வெறும் ஆன்மீகம் கோட்பாடுகளை மட்டும் சொல்லல, அது வாழ்க்கையின் சவால்களை எப்படி எதிர்கொள்வது, மனதை எப்படி அமைதியாக வைத்திருப்பது, நம்முடைய உள்ளார்ந்த சக்தியை எப்படி கண்டறிவது, இது போன்ற நடைமுறை வாழ்வியல் பாடங்களையும் போதிக்குது. இந்த புத்தகம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையையும் உத்வேகத்தையும் கொடுக்குது. ஐந்தாவது, அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானது. இந்த புத்தகம் எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் சாராமல் மனிதன் இறைவனுடன் கொள்ளும் தனிப்பட்ட உறவை பற்றி பேசுது. எல்லா மதங்களின் சாராம்சமும் ஒன்றுதான் அப்படின்றது இந்த புத்தகம் நமக்கு உணர்த்துது. எனவே இந்த ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகம் வெறும் ஒரு புத்தகம் மட்டும் இல்லைங்க, அது ஆன்மீக தேடல் உள்ள ஒவ்வொரு மனிதனின் கையில் இருக்க வேண்டிய ஒரு வழிகாட்டி. நீங்கள் ஆன்மீகத்துல புதியவர் அப்படின்னா, அல்லது உங்க தேடலில் ஒரு புதிய உத்வேகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா, இந்த புத்தகத்தை கண்டிப்பா படிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.